உங்க மனசை எல்லாரிடத்துலயும் நீங்க திறக்காதீங்க. உங்க மனசை எல்லா இடத்துலயும் சொல்லாதீங்க. எஸ்பெஷலி வந்து உங்களுடைய வீக்னஸ், உங்களுடைய விழுதைய வந்து கண்டிப்பா யாரிடத்துலயுமே சொல்லாதீங்க. இன்னைக்கு கேட்கறவங்க நல்லா கேட்பாங்க, ஆனா நாளைக்கு அவங்க அதே கண்ணோட்டத்தோட தான் உங்களை பார்ப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி பார்க்க மாட்டார். அதனால மோஸ்ட்லி உங்களுடைய வீக்னஸ் வந்து யாருக்கு சொன்னா போதும்னா ஆண்டவருக்கு சொன்னா போதும். கர்த்தருக்கு சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, பிதா என் கையில கொடுத்த எதையுமே நான் இழக்கல அப்படின்னு ஏசப்பா சொல்றாரு. நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. ஏசப்பா உங்களுக்கு என்னென்ன கொடுத்திருக்கிறாரோ எதையுமே நீங்க இழக்க கூடாது. ஏசப்பா கொடுத்த அம்மா அப்பா, ஏசப்பா கொடுத்த சர்ச்சு, ஏசப்பா கொடுத்த ஊழியம், இந்த ஏசப்பா கொடுத்ததை உங்களை இழக்க பண்றதுக்கு பிசாசு என்ன முயற்சி எடுத்தாலும் நீங்க விட்டே தராதீங்க, விட்டே தராதீங்க.
Download ShareChat.